இந்த நோன்பு காலமாக இருப்பதனால நோன்பு காலத்தை முன்னிட்டு இப்ப நீங்க ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து பரவலாக பரப்பப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதாவது என்னன்னா, ஒவ்வொரு நாடுகள்லையும் அந்த நோன்பினுடைய நேரம் எவ்வளவு அப்படின்றத ஒரு செய்தியா வந்து பரப்புறாங்க. அதாவது இங்கிலாந்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 மணி நேரம், 18.75 மணி நேரம், 19 மணி நேரம் நோன்பு வைக்க வேண்டும், இப்படி வந்து செய்திகளை பரப்பப்படுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஐஸ்லாந்துல 21 மணி நேரம், 21 மணி நேரம் நோன்பு வைக்கணுமா? பகலுடைய நேரமே 21 மணி நேரம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த ரஷ்யா, ஜெர்மனி, நார்வே இதெல்லாம் 21 மணி நேரம், 20.5 மணி நேரம். இப்போ வந்து 20.5 மணி நேரம்னா என்ன ஆகுது? நோன்பு வைக்கிறது எப்படி? கிட்டத்தட்ட 21 மணி நேரம் நோம்புனா 3 மணி நேரம் தான் டைமே கிடைக்கும். இரவு நேரம் என்பது 3 மணி நேரம் தான். அந்த 3 மணி நேரத்துக்குள்ள அவங்க நோன்பு திறக்கணும், இஷா தொழுவணும், இரவு தொழுகை தொழுவணும், அதுக்கப்புறம் சகர் செய்யணும், அப்புறம் சுபுவுடைய நேரம் வந்துவிடும் என்றால் இது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கின்றது. இப்படி சிரமப்படக்கூடிய மக்களுக்கெல்லாம் துவா செய்யுங்க என்பது போன்ற சில பிரார்த்தனைகள். பிரான்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 18.5 மணி நேரத்துக்கு மேல டைம் வருது, அமெரிக்கால 16 மணி நேரம். அப்ப இந்த மாதிரியாக சிரமப்படக்கூடிய ஒரு நிலையில இந்த மார்க்கம் இருக்கின்றதா என்று நாம் ஆய்வு செய்வோமே ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா, எந்த ஒரு ஆன்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி நாம் சோதிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டோம் என்றால் இப்படி 21 மணி நேரம், 22 மணி நேரம் ஒரு ஆள் நோன்பு வைக்கிறது என்பது முதல்ல சாத்தியமா? சாத்தியம் கிடையாது. அப்ப இதுல நம்ம எப்படி முடிவெடுப்பது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் இதற்கு வழிகாட்டுதல் வழங்கி இருக்கின்றார்கள். பிற்காலத்துல மறுமை நாளினுடைய நெருக்கத்துல தஜ்ஜால் வரும் பொழுது ஒரு நாள் என்பது ஒரு வாரம் மாறியும், ஒரு மாதம் மாறியும், ஒரு வருடத்தை போலவும் ஆகும். அந்த ஒரு வருடத்தை போல ஆகும் பொழுது நாங்கள் என்ன செய்வது? 5 வக்து தொழுத ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் ஆயிருமா? 365 நாள் இப்ப இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு தான் ஒரு நாளாம். அப்ப சகாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், அப்படின்னா நாங்க ஒரு 5 வக்து தொழுதா போதுமா ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா ஒரு வருஷம், ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் ஆயிரும்ல அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல அப்படி கிடையாது, நீங்க நேரத்தை கணித்து நீங்கள் தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப தஜ்ஜால் வர்ற நாள் அன்னைக்கு ஒரு நோன்பு வருதுன்னு வைங்களேன், நோன்பு வைக்க முடியுமா? ஒரு வருஷம் நோன்பு வைக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? காலையில ஒரு வருஷம் முதல் நாள் சகர் செஞ்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு நாம வந்து மகரிப்ல நோன்பு திறக்கிறோமே ஆனால் எல்லாம் மையத்துகள் தான் மிஞ்சும், யாரும் உசுரோட இருக்க முடியாது. அப்ப இதுல இருந்து நாம விலகிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம வந்து இந்த 21 மணி நேரம், 22 மணி நேரம், 20 மணி நேரம்லாம் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள தேவையில்லை. அந்த நாட்டில் உள்ள சோழர்களும் கவனித்துக் கொள்ளுங்கள், அந்த அளவுக்கு நீங்க சிரமப்பட தேவையில்லை. நீங்க என்ன செய்யலாம், ஒரு 12-13 மணி நேரம் டைம், இப்ப நார்மலா உள்ள டைம் இருக்கின்றதா இல்லையா, பகலுடைய பொழுது என்பது நார்மல் எவ்வளவுன்றதை பார்த்துட்டு அந்த டயத்தின் பிரகாரம் நம்ம நோன்பை துவக்கி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நோன்பை முடித்துக் கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மார்க்கம் மிக இலகுவானது. அந்த அடிப்படையில் நாம ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் நோன்பை தொடர்ந்து விட்டு 13 மணி நேரம் முடிஞ்சோடனே நம்மளா ஆட்டோமேட்டிக்கா நோன்பு முடித்து விட்டு நாம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம். இதை நாம கவனத்தில் கொண்டு, ஏன்னா இந்த மார்க்கம் இலகுவானது, அல்லாஹ் இலகுவானதை விரும்புகின்றான், சிரமமானதை உங்களுக்கு விரும்பவில்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொண்டு மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.